சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காணாமல் போன காசா மீட்பு பணியாளர்களை தூக்கிலிட்ட இஸ்ரேலிய படைகள், இஸ்ரேலுக்கு தாட் வான் பாதுகாப்பு அமைப்பை வழங்கிய அமெரிக்கா, அபுதாபி துபாய் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படும் மிரட்டல் விடுத்த ஹவுதிகள், ஈரானுக்கு பெரும் ஆபத்து, தாக்குதலுக்கு தயாராக இருக்கும் பி டூ குண்டுவீச்சு விமானம், உக்ரைன் துருப்புக்களை எங்கள் ராணுவம் முடித்துவிடும் ஜனாதிபதி புடின் சபதம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி மற்றும் காசா சிவில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த பதினைந்து பாலஸ்தீன துணை மருத்துவர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்களை இஸ்ரேலிய படைகள் தூக்கிலிட்டதாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ரஃபாவின் தல் சுல்தான் சுற்றுப்புறத்தில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களின் போது காணாமல் போன பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி மற்றும் காசாவின் சிவில் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த பதினைந்து பாலஸ்தீன துணை மருத்துவர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்களை இஸ்ரேலிய படைகள் தூக்கிலிட்டிருக்கின்றன. தாக்குதல்கள் நடந்த இடத்திலிருந்து பாதிக்கப்பட்டவர்களை வெளியேற்றுகின்ற முயற்சியில் ஈடுபட்டிருந்த போது அந்த குழு காணாமல் போனதாக பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி சனிக்கிழமை தெரிவித்தது. பின்னர் அவர்களது நான்கு ஆம்புலன்ஸ்கள் அழிக்கப்பட்டு மணலில் புதைக்கப்பட்டிருந்தன. மருத்துவ உபகரணங்கள் அருகிலேயே சிதறி கிடந்தன. இஸ்ரேலிய படைகள் மீட்பு பணியாளர்களை கொன்று அவர்களின் உடல்களை புதைத்ததாக நேரில் பார்த்தவர்கள் அல் ஜசீராவிடம் தெரிவித்ததாக செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் மீட்பு பணியாளர்களை வேண்டுமென்றே குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் குற்றம் நடந்த இடத்தை மாற்றியமைத்ததாகவும் புல்டோசர்களை பயன்படுத்தி ஆதாரங்களை மறைத்ததாகவும் பாலஸ்தீன ரெட் கிரசன்ட் சொசைட்டி குற்றம் சாட்டியிருக்கிறது. செஞ்சிலுவை சங்கம் உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் தலையிட்டு உண்மையை வெளிக்கொணருமாறும் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றன. மனிதாபிமான குழு இஸ்ரேலை கண்டித்திருப்பதோடு மருத்துவ குழுக்களை வேண்டுமென்றே குறிவைப்பது சர்வதேச சட்டத்தை மீறுவதாகும் என்று கூறியிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவம் ஆம்புலன்ஸ்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஆனால் கூடுதல் விவரங்கள் எதையும் தெரிவிக்கவில்லை. பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் இந்த தாக்குதலை போர்க்குற்றம் என்று கண்டனம் செய்திருக்கிறது. சிவில் பாதுகாப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் தங்கள் மனிதாபிமான கடமையை செய்யும் போது குறிவைத்த குற்றத்தை உடனடியாக விசாரிக்கவும் போர்க்குற்றவாளிகளை பொறுப்பேற்க செய்யவும் ஒரு சர்வதேச குழுவை அமைக்க வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு அழைப்பு விடுத்திருக்கிறது. உலகளாவிய மௌனம் இஸ்ரேலின் தொடர்ச்சியான அட்டூழியங்களுக்கு உடந்தையாக இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதற்கிடையே அமெரிக்கா தன்னுடைய மேம்பட்ட ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பான தாட்டை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்று அன்று ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய கடுமையான ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இந்த முடிவு அமெரிக்காவால் எடுக்கப்பட்டது. அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தாட்டை நிலைநிறுத்துவதன் நோக்கம் இஸ்ரேலின் பாதுகாப்பை உறுதி செய்வதாகும் என்று கூறியிருந்தார். இந்த நடவடிக்கைக்காக சுமார் நூறு அமெரிக்க வீரர்கள் நிலைநிறுத்தப்படுவார்கள். இது இந்த பகுதியில் அமெரிக்க ராணுவ இருப்பை அதிகரிக்கும். தாட் என்பது terminal high altitude area defence என்பதை குறிக்கிறது. இது ஒரு வகை ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பு. இது அமெரிக்க நிறுவனமான லாக்ஹீட் மார்டினால் உருவாக்கப்பட்டது. இது குறுகிய, நடுத்தர மற்றும் ஓரளவிற்கு நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை காற்றில் அழிக்கும் திறன் கொண்டது. ஒரு தாட் பேட்டரியில் தொன்னூற்றி ஐந்து வீரர்கள், ஆறு ட்ரக்கில் பொருத்தப்பட்ட ஏவுகணைகள், ஒவ்வொரு ஏவுகணையிலும் எட்டாக மொத்தமாக நாற்பத்தி எட்டு இடைமறிப்பான்கள், மேம்பட்ட டிராடர் கண்காணிப்பு மற்றும் ஒரு தந்திரோபாய தீக்கூறு ஆகியவை அடங்கும். ஒவ்வொரு தாட் பேட்டரிக்கும் தோராயமாக ஒரு பில்லியன் டாலர்கள் செலவாகும். இந்த அமைப்பு திறம்பட செயல்பட திறமையான குழுவினர் தேவை. இரண்டு சி செவன்டீன் ராணுவ போக்குவரத்து விமானங்கள் அலபாமாவில் இருந்து இஸ்ரேலுக்கு தாட் உபகரணங்களை வழங்கியதாக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. காசாவில் ஐடிஎஃப் மற்றும் ஹமாஸ் இடையேயான மோதலில் அமெரிக்காவின் அதிகரித்து வரும் தலையீட்டை குறிக்கும் வகையில் இந்த உபகரணங்கள் வழங்கப்படுவதன் முக்கியத்துவத்தை புறக்கணிக்க முடியாது. தாட் ஹிட் டு ஹில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. அதாவது எதிரி ஏவுகணைகளை நேரடியாக மோதுவதன் மூலம் அளிக்கிறது. பழைய பேட்ரியாட் வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை விட இது மிகப்பெரிய பகுதியை உள்ளடக்கும் திறன் கொண்டது. இது எங்கும் விரைவாக நிலைநிறுத்தப்படலாம். அதே நேரம் வளிமண்டலத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஏவுகணை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் திறன் கொண்டது. இதுவே பல நாடுகளால் விரும்பப்படும் ஒரு அமைப்பாக இதை மாற்றுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே ஏமனுக்கு எதிரான தாக்குதல்களில் அமெரிக்காவுடன் உளவுத்துறை மற்றும் செயல்பாட்டு ஒத்துழைப்பு இருப்பதாக கூறப்படுகின்ற ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு ஏமனின் ஹவுத்தி இயக்கம் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. ஹவுத்தியின் தலைமைத்துவ குழுவின் மூத்த உறுப்பினரான முகமது அல்ஃபரா எக்ஸ் பக்கத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இது ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அரசியல் தலைமையை நேரடியாக எச்சரித்திருக்கிறது. உளவுத்துறை பகிர்வு மூலமாகவோ அல்லது நேரடி செயல்பாட்டு ஆதரவு மூலமாகவோ ஏமனுக்கு எதிரான அமெரிக்க தாக்குதல்களை எளிதாக்குகின்ற எந்த ஒரு எமிராட்டி தனிநபர்களோ அல்லது குழுக்களோ yemen பழிவாங்கலுக்கான சட்டப்பூர்வ இலக்குகளாக மாறும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதேபோன்ற நடவடிக்கைகளில் எமிராட்டி ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகளை அல்ஃபரா நிராகரிக்கவில்லை. இது ஒரு துரோக செயல் அப்படின்னு சொல்லியும் இந்த பொறுப்பற்ற செயல்கள் பதிலளிக்கப்படாமல் போகாது என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். ஏமனுக்கு எதிரான அமெரிக்க ஆக்கிரமிப்பை எளிதாக்குகின்ற துரோகிகள் விரைவில் தங்கள் செயல்களுக்கான விலையை செலுத்துவார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். yemen பழிவாங்கலின் அடுத்த இலக்குகள் அபுதாபி மற்றும் துபாய் ஆகியவையும் எங்கள் பார்வையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பது பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது.
மறுபுறம் ஈரானுக்கு தற்பொழுது கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டது. டொனால்டு ட்ரம்பின் கடைசி உத்தரவிற்காக காத்திருக்கிறது. இப்போது ஈரானுக்கு இரண்டு வழிகள் மட்டுமே இருக்கின்றன. அமெரிக்காவின் வார்த்தைகளுக்கு செவி சாய்ப்பது அல்லது அழிவுகரமான தாக்குதலுக்காக காத்திருப்பது என்று டொனால்டு ட்ரம்ப் கூறியிருந்தார். டொனால்டு ட்ரம்பின் உத்தரவுகளை தொடர்ந்து அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த அணுகுண்டு வீச்சு பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் ஈரானை தாக்கும் நோக்கில் பிரிட்டிஷ் டியாகோ கார்சியாவில் நிலைநிறுத்த தொடங்கியிருக்கின்றன. ஈரானின் உச்ச தலைவர் அலி ஹமேனியின் நேரம் முடிந்து வருகிறது. டொனால்டு ட்ரம்பின் இறுதி எச்சரிக்கையையும் அதன் முடிவை நெருங்குகிறது என்று அமெரிக்க ஊடகங்கள் செய்திகளை வெளியிடுகின்றன. ஈரானின் அணுசக்தி தளங்களை தாக்க இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் அனுமதி அளித்திருக்கிறார். புதிய அணுசக்தி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டும் அல்லது ஈரான் மீதான தாக்குதலுக்காக காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அலி ஹமேனிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ட்ரம்ப் உச்ச தலைவருக்கு இரண்டு மாத காலக்கெடுவை வழங்கியிருந்தார். இதில் ஐந்து வாரங்கள் மட்டுமே இருக்கின்றன. இருப்பினும் ஈரான் ஓமான் வழியாக வெள்ளை மாளிகைக்கு சில செய்திகளை அனுப்பியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த செய்திகளில் என்ன இருக்கிறது என்பது குறித்து தற்போது எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. டொனால்டு ட்ரம்ப் அழுத்தம் மற்றும் பலத்தை பயன்படுத்துகின்ற வரை ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடாது என்றே ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி உறுதிபட தெரிவித்திருக்கிறார். ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு உதவுவதை உடனடியாக நிறுத்துமாறு ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானுக்கு பல எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறது. ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அமெரிக்கா ஏமனில் நடத்திய வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து குண்டுவீச்சுக்கு குறைந்தது ஐந்து பி டூ ஸ்பிரிட் குண்டுவீச்சு விமானங்கள் தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. பி டூ ஸ்பிரிட் குண்டுவீச்சு விமானம் உலகின் மிகச் சக்தி வாய்ந்த குண்டுவீச்சு விமானமாகும். இது மிகப்பெரிய குண்டுகள் மற்றும் அணுகுண்டுகளை வீச வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஐந்து டன் எடையுள்ள ஒரு பெரிய குண்டை கொண்டு எந்த இலக்கையும் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. பி டூ ஸ்பிரிட் குண்டுவீச்சு விமானம் ஈரானில் இருந்து இரண்டாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற டியாகோ கார்சியாவில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த குண்டுவீச்சு விமானம் பதினோராயிரத்து நூற்றி நாலு கிலோமீட்டருக்கு மேல் பறந்து செல்லும் தூரத்தை கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மார்ச் ஏழாம் தேதியன்று ஈரானிய உச்ச தலைவர் அலி ஹமேனிக்கு டொனால்டு ட்ரம்ப் ஒரு அச்சுறுத்தும் கடிதத்தை அனுப்பி இரு நாடுகளுக்கு இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து ஈரானை நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துமாறு எச்சரித்தார். எந்த ஒப்பந்தமும் எட்டப்படாவிட்டால் ஈரான் அமெரிக்காவின் ராணுவ வலிமையை எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதன்படி தற்போது ஈரானை நோக்கி பி டூ ஸ்பிரிட் குண்டுவீச்சு விமானங்கள் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இறுதியாக உக்ரைனில் ரஷ்யாவிற்கு உகந்த ஆட்சியை நிறுவுவதே ரஷ்யாவின் சமீபத்திய விருப்பம் என்பதற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அழைப்பு விடுத்திருக்கிறார். மூன்று ஆண்டுகளாக நீடித்த உக்ரைன் ரஷ்யா போருக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு கடுமையாக அழுத்தம் கொடுத்து வருகிறார். அவர் பதவிக்கு திரும்பியதிலிருந்து அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நல்லிணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதே சமயம் உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதை நிறுத்துவதாக கூறி ட்ரம்ப் எடுத்த முடிவு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினின் நம்பிக்கையை அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைனில் ஒரு இடைக்கால நிர்வாகம் நிறுவப்பட வேண்டும் என விளாடிமிர் புடின் அழைப்பு விடுத்திருப்பதோடு உக்ரைன் துருப்புக்களை தன்னுடைய ராணுவம் முடித்துவிடும் என்றும் சபதம் செய்திருக்கிறார். இது தொடர்பாக பேசியிருக்கின்ற புடின், ஐநாவின் அனுசரணையில் உக்ரைனில் ஒரு இடைக்கால நிர்வாகத்தை நிறுவுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து அமெரிக்கா, ஐரோப்பா, ரஷ்யாவின் நட்பு நாடுகளுடன் விவாதிக்க முடியும் என்று தெரிவித்திருக்கிறார். மக்களினுடைய நம்பிக்கையை பெறும் ஒரு திறமையான அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு வழிவகுக்கின்ற ஒரு ஜனநாயக ஜனாதிபதி தேர்தலை ஏற்பாடு செய்ய மற்றும் ஒரு சமாதான ஒப்பந்தம் குறித்து அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கி சட்டப்பூர்வ ஆவணங்களில் கையெழுத்திடுவதற்குத்தான் இந்த திட்டம் அப்படின்னு சொல்லியும் புடின் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இன்றைய இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.